ஒசூர் அருகே நள்ளிரவில் குப்பைக்கு தீ, அப்பகுதி பொதுமக்கள் சிரமம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள பேகப்பள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட ஸ்ரீ சரஸ்வதி நகரில் நானூறு குடும்பங்களுக்கு மேல் வசிக்கின்றனர். ஸ்ரீ சரஸ்வதி நகர் அருகே உள்ள அரசுக்கு சொந்தமான நிலத்தில் சமூக விரோதிகள் மருத்துவக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை கொட்டி எறிகின்றனர். இதனால் அந்த பகுதியில் காட்டுத்தீ போல் குப்பையெல்லாம் பரவியது. இதனால் அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த தமிழ்நாடு தீயணைப்புத் துறையினர் ஸ்ரீ சரஸ்வதி நகர் அருகே உள்ள பகுதிக்கு வந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். இது சம்பந்தமாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் பஞ்சாயத்திற்கு அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல்லை. இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.